யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில அரிதான இதயத்தை வருடக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிற நோயாளிகளை பார்வையிடுறதுக்காக பலரும் வைத்தியசாலைக்கு போவாங்க. இது வழமையான செயற்பாடு. அப்படி நேற்று மாலை பலர் வைத்தியசாலைக்கு போயிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாயும் வைத்தியசாலைக்குள்ள போயிருக்கு. ஆனா அந்த நாய் யாருக்கும் எந்த தொந்தரவையும் ஏற்படுத்தாம அமைதியா கட்டில்களுக்கிடையில நடந்து போய் இருபத்தி நான்காம் இலக்க விடுதியில அனுமதிக்கப்பட்டிருந்த தன்னோட உரிமையாளரை கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ அதோட கண்கள்ல பாசம் பொங்கின அந்த தருணம் அங்க இருந்த நிறைய பேரை ஆச்சரியப்படுத்தி இருக்கு. உரிமையாளரும் தன்னோட அன்பு நாயை கண்டதும் முகத்துல மகிழ்ச்சி பொங்க சிரிச்சிருக்காரு. அந்த சின்ன தருணம் அவருக்கு பெரும் ஆறுதலா அமைஞ்சிருக்கு. அங்க இருந்தவங்க கூட மனிதனை விடவும் மிருகங்களுக்கு தான் பாசம் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையிலான அன்பின் பிணைப்பை நினைவுபடுத்திய இந்த சம்பவம் அன்பு, உண்மை, நம்பிக்கை ஆகியவை இன்னும் இருக்கின்றன என்பதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.